அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, எப்பொழுதும் மகிழ்ச்சியாக வாழவும் செல்வந்தராக இருக்கவும் ஓத வேண்டிய ஒரு திக்ரு பற்றி தான் பார்க்க போறோம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த திக்ரானது அஸ்மாவுல் ஹுஸ்னால இருக்க அல்லாஹுடைய ஒரு அழகிய திருப்பெயர் கொண்ட திக்ரை பற்றி தான் பார்க்க போறோம். இதை ஓதி நாம் அல்லாஹுவிடம் dua செய்வதால் அல்லாஹுவின் அன்பை பெறலாம், மற்றவர்களிடம் நல்லவராக இருக்கலாம் மற்றும் வாழ்க்கையில் எந்தவித கஷ்டமும் இன்றி சந்தோஷமாக வாழ்க்கையை நாம் வாழலாம். இப்போது அல்லாஹுவின் திருப்பெயரான அந்த திக்ர் என்னன்னு பார்க்கலாம். அல் பாசித்து, தாராளமாக கொடுப்பவன். இந்த திக்ரை நாம் தினம் தினம் ஓதுவதால் நம் வாழ்க்கையில் செல்வந்தராகவும் திகழலாம் மற்றும் நம்மளுடைய அனைத்து விதமான தேவைகளும் பூர்த்தியாகும். இது நம் வாழ்க்கையை மாற்றக்கூடிய அல்லாஹுவின் திருப்பெயராக இது திகழும். இதை நாம் ஓதுவதால் நம் வாழ்க்கை மாற்றக்கூடிய ஒரு திக்ராக இது இருக்கும். மற்றும் நாம் உணவு உட்கொண்ட பிறகு அல்ஹம்துலில்லா என்று கூறிவிட்டு இந்த திக்கரை ஓதிவிட்டு நாம் அல்லாஹ்விடம் dua செய்தோம் என்றால் நம் வீட்டிலும் நம் தொழிலிலும் அல்லாஹ் பரக்கத்தை அதிகப்படுத்தி தருவான். இந்த வீடியோ அனைவருக்கும் பயனுள்ளதாக அமையும் என்று நம்புகிறேன். இந்த வீடியோவால் நீங்கள் பயன்பெற்றால் மற்றவரும் பயன்பெற உதவுவீராக. உங்க கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க.